சிட்டிக்குள்ளே எப்பயுமே காரு, பஸ்ஸு, ட்ரெயினு இந்த மாதிரி சவுண்டை மட்டுமே நிறையா கேட்டு வாழ்ந்துட்டு கிராமத்து பக்கம் திடீர்னு ஏதாவது ஒரு நாள் போகும்போது அதோட இயற்கையும் தண்ணி சவுண்டு, குயில், காகம் இந்த மாதிரி பேர்ட்ஸோட சவுண்டெல்லாம் நிறையா கேட்கும்போது நமக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும் கிராமத்து வாழ்க்கை. அதுலேயும் வாய்க்காலில் தண்ணி ஓடுறத பார்த்துட்டா அதுக்கு அளவே இல்லை. அந்த மாதிரி தான் நாங்கள் நாங்களும் ஊருக்கு போகும்போது அபிஸ்ரீ தண்ணியை பார்த்த உடனே அம்மா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன சொன்ன அன்னைக்கு போய் தண்ணியில் அவளுக்காக விளையாண்டிட்டு வந்தோம். தண்ணியை பார்த்தா நம்மளே சின்ன குழந்தையா மாறுறது நமக்கு தண்ணியை பார்த்தோன்னா நமக்கு தெரியுது. ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் தண்ணியில் என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தோம். யாருக்கு கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.